நம் தேவனாகிய இயேசு கிறிஸ்துவினால் உங்களுக்கு கிருபையும் சமாதானமும் சந்தோஷமும் உண்டாவதாக. இன்றைக்கு எழுப்புதலை குறித்து நாம பார்க்கவிருக்கிற வேத பகுதி யாத்திராகமம் 35வது அதிகாரம் வசனம் 26. Exodus chapter 35 verse 26. எந்த ஸ்திரீகளுடைய இருதயம் ஞான எழுப்புதல் அடைந்ததோ அவர்கள் எல்லாரும் வெள்ளாட்டு மயிரை திரித்தார்கள். ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்காக சில ஸ்திரீகள் வெள்ளாட்டு மயிரை திரித்து கொடுத்திருக்கிறாங்க. ஆசாரிப்பு கூடாரத்தின் கட்டுமான பணிக்கு இது ஒரு சின்ன கான்ட்ரிபியூஷனா இருக்கலாம். ஆனா இந்தப்படியான வேலைக்கு கூட அந்த ஸ்திரீகள் இருதயத்துல ஞான எழுப்புதல் அடைந்தவர்களாக இருக்கிறாங்க. இந்த எழுப்புதலை தேவ ஆவியானவர் தாமே தர முடியும். இது யாருக்கு தரப்பட்டிருக்கு? யாரெல்லாம் தேவனுடைய ஆசாரிப்பு கூடார வேலைக்காக ஏதாவது தங்களால என்றதை செய்யணும்னு நினைச்சாங்களோ அவங்க இருதயத்தையே தேவன் ஞான எழுப்புதல் அடைய செய்திருக்கிறாரு. இதை நாம யாத்திராகமம் 36வது அதிகாரம் 2வது வசனத்துல பார்க்கும்போது கூட தெரியும். பெசலெயேலோடும் அகோலியாபோடும் கர்த்தரிடத்திலிருந்து ஞானத்தை பெற்று இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவர்களே ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்காக சேர்த்து கொள்ளப்பட்டாங்க. அந்தபடியாக ஆசாரிப்பு கூடார வேலைக்காக ஒரு சின்ன பணியை செய்யணும்னா கூட அதற்கு தேவனிடத்திலிருந்து ஞான எழுப்புதல் பெற்றவர்களே சேர்த்து கொள்ளப்பட்டிருக்காங்க. அப்படி சேர்த்து கொள்ளப்பட்டவங்க எல்லாரும் தேவனுக்காக எதையாவது செய்யணுங்கிற பக்தி வைராகியத்தை உடையவர்களாக இருந்தாங்க. தேவனால எழுப்புதல் அடைந்தவர்களாக இருந்தாங்க. இந்த ஆசாரிப்பு கூடாரத்தின் பணியை பற்றி மோசேயின் இடத்துல தேவன் எல்லாவற்றையும் சொன்னாரே, அவருடைய இருதயமும் தேவனால எழுப்புதல் அடைந்ததாகவே இருந்தது. தேவன் எப்போ அவர் முன்பாக அக்கினி ஜுவாலையாக வெளிப்பட்டாரோ அந்த நேரத்திலிருந்தே அவர் தேவனால எழுப்புதல் அடைந்தவராக இருக்கிறாரு. அப்படி அவர் தேர்வு செய்ய பெற்றிருக்கிறார்னா அவர் பார்வோனின் குமாரத்தின் மகன் எனப்படுவத விரும்பாம அதை வெறுத்து தன்னுடைய மக்களிடத்திலையும் தன்னுடைய தேவனிடத்திலையும் வாஞ்சையுள்ளவராக இருந்திருக்கிறாரு. அப்படியான இருதயம் உள்ளவர்களை தேவன் எழுப்புதடைய பண்ணி அவர்கள் மூலமாக பெரிய காரியங்களை செய்யறாரு. அப்படி அன்றைக்கு ஆசாரிப்பு கூடாரத்தோட பெரிய வேலையோ சின்ன வேலையோ அதை செய்யறதுக்கு இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்களே தேர்வு செய்யப்பட்டாங்க. அதே போலதான் இன்றைக்கு தேவன் தங்கும் வாசஸ்தலமாக சபை காணப்படுது. நாம இந்த மாதத்தின் துவக்கத்துல பார்த்தபடி ஆசாரிப்பு கூடாரத்தின் வேலைக்காக தேவன் எப்படி இருதயத்துல நிறைய பேரை எழுப்புதடைய பண்ணினாரோ அதே போலதான் இந்த கடைசி நாட்கள்ல சபை கட்டுவிக்கப்படுவதற்கும் தேவன் இருதயத்துல அநேகரை எழுப்புதடைய பண்ணுகிறாரு. இப்படியாக அவர் தேர்ந்தெடுக்கிற பாத்திரங்களும் தேவனுக்காக தங்களால என்ற ஏதாவது செய்யணுங்கிற வாஞ்சையுள்ளவர்களாக இருப்பாங்க.
இதற்கு நாம சபை துவக்கப்பட்ட காலத்திலிருந்து எடுத்துட்டோம்னா அப்போஸ்தலர்கள் எல்லாருமே பரிசுத்த ஆவியினால எழுப்புதலடைந்தவர்களாகவே இருக்கிறாங்க. அதனால்தான் சுவிசேஷத்தை உலகமெங்கிலும் கொண்டு போய் சேர்த்தாங்க. அதுலயும் முக்கியமா பவுலடியார் எடுத்துட்டோம்னா அவர் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவோடு கூட இல்ல. அதே போல பெந்தகோஸ்தே நாள்ல சபை துவக்கப்பட்ட போது அந்த சீஷர்கள்ல ஒருத்தராகவும் இல்ல. ஆனாலும் மோசேயோடு தேவன் எப்படி அக்கினி ஜுவாலையில வெளிப்பட்டாரோ அதே போல பவுலடியாருக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னை வெளிப்படுத்தின போது அவர் தன்னை ஒப்பு கொடுத்தாரு. இது எதனால? அவர் தேவனை பற்றின பக்தி வைராகியம் உடையவராகவே இருந்தாரு. கிறிஸ்துதான் அனுப்பப்பட்ட மேசியாங்கிறத அவர் அறிந்து கொள்ளாததுனால்தான் சபையை துன்பப்படுத்தி கொண்டிருந்தாரு. ஆனா அதை தாண்டி அவர் தேவனை பற்றி கொண்டவராக இருந்தாரு. முக்கியமா அப்போஸ்தலர் 22வது அதிகாரம் 3வது வசனத்தை எடுத்துட்டோம்னா, நான் யூதன், சிலிசியா நாட்டிலுள்ள தர்சு பட்டணத்திலே பிறந்து இந்த நகரத்திலே கமாலியேலின் பாதத்தருகே வளர்ந்து முன்னோர்களுடைய வேத பிரமாணத்தின்படியே திட்டமாய் போதிக்கப்பட்டு இன்றைய தினம் நீங்கள் எல்லாரும் தேவனை குறித்து வைராகியமுள்ளவர்களாய் இருக்கிறது போல நானும் வைராகியமுள்ளவனாய் இருந்தேன். அந்தபடி பவுலடியாரும் தேவனை பற்றின பக்தி வைராகியம் உடையவராகவே இருந்தாரு. ஆனா ஜீவனுள்ள தேவன் மனுஷகுமாரனாக பூமியில வந்தத அறியாமல் இருந்தாரு. அவர் தாமே தன்னை வெளிப்படுத்தின போது அவர் தன்னை ஒப்பு கொடுத்து இருதயத்துல எழுப்புதல் அடைந்தவராக சபைக்கு சத்தியத்தை கொண்டு போய் சேர்க்கறதுல மிகப்பெரிய தூணும் ஆதாரமா மாறினாரு. அந்தப்படியான எழுப்புதலை அவர் தேவனிடத்திலிருந்தே பெற்றுக்கொண்டாரு. அவர் மூலமாக எழுப்பப்பட்டவர்களும் தேவனுடைய காரியத்துல தங்களால இயன்றதை செய்து கொண்டே இருந்தாங்க. அதற்கு ஒரு உதாரணமா சொல்லணும்னா ஆக்கில்லாவும் பிரிசில்லாவும் அவரோடு கூட தேவனுக்காக ஊழியம் செய்தவர்களாக இருந்தாங்க. இந்தபடியா சபை கட்டப்பட்டு இந்நாள் வரைக்கும் அநேகர் சபைக்குள்ளார சேர்த்து கொள்ளப்பட்டு இருக்காங்க. இப்போ இந்த முடிவு காலம் சமீபமா இருக்கும் போது எழுப்புதலானது இன்னும் அக்கினியாக பரவுது. இதற்காகவும் தேவன் அநேகரை இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்களாக மாற்றிக் கொண்டிருக்கிறாரு. அப்படியாக தேவனால தெரிந்து கொள்ளப்படுவதற்கு நமக்குள்ளார தேவனுக்காக எதையாவது செய்து முடிக்கணுங்கிற பக்தி வைராகியம் காணப்படணும். அன்றைக்கு ஆசாரிப்பு கூடார வேலைக்காக ஆட்டு மயிரை திரித்து கொடுத்த அந்த ஸ்திரீகள் செய்தது சின்ன வேலையா இருக்கலாம். ஆனா அந்த வேலைக்கு கூட தேவனை பற்றி கொண்ட வாஞ்சை இருந்தது. அப்படிப்பட்ட வாஞ்சை நமக்குள்ளார காணப்பட்டா தேவன் நம்முடைய தாலந்தை அறிந்து கொண்டு நம்முடைய இருதயத்துல ஞான எழுப்புதலை கொடுத்து நம்மையும் அவருடைய சபையை கட்டுவிக்கிறதற்கு பயன்படுத்துபவராக இருப்பாரு. அப்படியான எழுப்புதலை நாம் எல்லாரும் இருதயத்துல பெற்றுக்கொள்ளணுங்கிறதே தேவனுடைய விருப்பமா இருக்கு. இதை அறிந்து கொண்டு நம்மால் இயன்றதை தேவனுடைய சபைக்காக செய்து முடிக்க இருதயத்தில் ஞான எழுப்புதலை பெற்றுக்கொள்ள அவரை நோக்கி பார்ப்போமா?
கர்த்தாவே, தேவாதி தேவனே, உமக்கே இந்த வேளையில நன்றி செலுத்துகிறோம் ராஜா. அப்பா, அன்றைக்கு ஆசாரிப்பு கூடார வேலைக்கு, ஆட்டு மயிரை திரித்து கொடுக்கிற வேலைக்கு கூட உம்மால் இருதயத்துல ஞான எழுப்புதல் அடைந்த ஸ்திரீகள் பயன்படுத்தப்பட்டது போல இந்த நாட்கள்லயும் சபை கட்டுவிக்கப்பட எங்களால் இயன்றதை செய்து முடிக்க எங்கள் இருதயத்துல ஞான எழுப்புதலை தந்தருளுங்க தகப்பனே. ஆம் ராஜா, உம்முடைய சபை கட்டி எழுப்பப்பட நாங்க ஒவ்வொருவரும் இருதயத்துல எழுப்புதலடைந்தவர்களாக எங்களுக்கு நீங்க நியமித்தத நேர்த்தியாய் செய்து முடிக்க தயவு பாட்டுங்கப்பா. அப்படியாய் உம்மை பற்றி கொள்கிற பக்தி வைராகியத்தோட உமக்காக எதையாவது செய்து முடிக்கணும்னு நினைக்கிற பிள்ளைகளை தேவரீர் எடுத்து பயன்படுத்த உம்மிடத்துல ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறோம் ராஜா. தேவரீர் ஞான எழுப்புதலை இருதயத்துல கட்டளையிட போகிற தயவிற்காய் நன்றி செலுத்துகிறோம். சகலவித துதி மகிமை கனம் யாவும் ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறேன் பிதாவே, ஆமேன், ஆமேன்.